வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. அதாவது பொங்கலுக்கு Vidamuyarchi ரிலீஸ் இல்லை அப்படின்னு லைக்கா வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்க. அதனால வந்து தல ரசிகர்கள்லாம் ரொம்ப வந்து மன கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா துணிவு படத்துக்கு அப்புறம் 2 வருஷமா தல அஜித்தோட படம் வந்து எதுவுமே ரிலீஸ் ஆகலை. குறிப்பாக அந்த Vidamuyarchi படம் வந்து எடுக்கிறாங்க, எடுக்கிறாங்க, எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் வந்து என்னது அஜர்பைஜானில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, காலநிலை மாற்றம், அது மட்டும் இல்லாமல் லைக்காவோட பண நெருக்கடி, அதாவது குறிப்பாக லைக்காவுக்கு இந்தியன் 2 படத்தால் ஏற்பட்ட நஷ்டம், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா Ajith Kumar வந்து இடையில குட் பேட் அகலி படத்தில் கமிட் ஆயிட்டாரு. இது Vidamuyarchi இப்போதைக்கு முடியாதுன்னு அவர் தெரிஞ்ச உடனே அடுத்த படத்தில் கமிட் ஆகி அந்த படத்தோட ஷூட்டிங்லாம் நல்லா விறுவிறுப்பாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் மீண்டும் Vidamuyarchi யை தொடர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு Vidamuyarchi ஷூட்டிங்லாம் மறுபடியும் எடுத்தாங்க. மறுபடியும் கடைசி இப்போ வந்து டிசம்பரில் கூட பார்த்தீங்கன்னா அந்த Vidamuyarchi அந்த சாங் ஷூட்டிங்லாம் எடுத்தாங்க. எல்லாம் எடுத்து படம் ஒரு விதமாக ரெடி ஆகிட்டு ஒரு பேக்கப் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லி படத்தோட டீசரை திடீர்னு வெளியிட்டு அறிவிச்சாங்க. அதனால தல ரசிகர்கள் எல்லாமே சரி பொங்கலுக்கு Vidamuyarchi பொங்கல் எல்லாருமே கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே தயாரா இருக்கிற அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா நியூ இயர் வந்துச்சு. நியூ இயர் அன்னைக்கே, அதாவது அவங்க நியூ இயர் முடிஞ்சு அடுத்த நாள் லைக்கா அந்த அறிவிப்பு விட்டுருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது லைக்கா வந்து நியூ இயர் அப்ப, அதாவது சரியா நைட்டு இரவு பார்த்தீங்கன்னா, அதாவது நியூ இயருக்கு முன்னாடி நாள் டிசம்பர் 31ஆம் தேதி இரவு வந்து ஒரு அறிவிப்பை அறிக்கையை வெளியிடுறாங்க அவங்களோட அதிகாரப்பூர்வ பக்கத்துல. அதாவது நாங்கள் வந்து Vidamuyarchi இப்போ வந்து ரிலீஸ் கிடையாது, நாங்கள் வந்து ஒரு சில பிரச்சனைகள் காரணமாக, தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் காரணமாக Vidamuyarchi ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா நியூ இயர் கொண்டாட இருந்த தல ரசிகர்கள் எல்லாத்துக்குமே ஒரு இடி இறக்கின மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா அவங்க வந்து 2 வருஷமா காத்துட்டு இருந்தாங்க தல அஜித்தோட அந்த Vidamuyarchi படத்தை பார்க்கறதுக்காக. ஆனா திடீர்னு லைக்கா வந்து இந்த சமயத்துல கடைசி சமயத்துல வந்து படம் ரிலீஸ் ஆகாது அப்படின்னு அறிவிச்சதுனால எல்லாருமே வந்து சோர்ந்து போயிட்டாங்க. அது இல்லாம ஒரு நியூ இயரையே ஒரு சோகமா கொண்டாட வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. இதுதான் உண்மை. இதை வந்து நிறைய விஜய் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ட்ரோல் பண்ணி அது இதுன்னு பண்ணி விஜய் தான் வந்து சொன்ன டைம்ல படத்தை ரிலீஸ் பண்ணுவாரு, ajith படம்லாம் அந்த மாதிரி வராது, அது இதுன்னு என்னென்னமோ போட்டு ட்ரோல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அப்படி இந்த மாதிரி வந்து சோசியல் மீடியாவில் ஒரு இது போயிட்டு இருக்குது. லைக்காவும் இந்த மாதிரி ஒரு அவசரமான அறிக்கையை விட்டுருக்க கூடாது. அதுவும் வந்து நியூ இயர் அன்னைக்கு விட்டுருக்க கூடாது, ஒரு 2 நாள் கழிச்சு கூட விட்டுருக்கலாம். ஆனா வந்து இந்த மாதிரி வந்து அவங்க அறிவிச்சதுனால நியூ இயர் செலிப்ரேஷன் வந்து தல ரசிகர்கள் ஒரு சோகமான நியூ இயர் செலிப்ரேஷனா மாறி போச்சு.
இந்த Vidamuyarchi படம் அது என்ன பிரச்சனையோ, அதாவது சில பேர் என்ன சொல்றாங்கன்னா படத்தோட ஃபுட்டேஜ்லாம் இன்னும் வந்து மெர்ஜ் பண்ணி அந்த படத்தோட எடிட்டிங் வேலைகள்லாம் இன்னும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் படத்துக்கான மியூசிக் இன்னும் சரியா போட்டு முடிக்கல. இதெல்லாம் அவசர அவசரமா பண்ணி ஏன் நம்ம வந்து ஒரு அதாவது படத்தை வந்து ஒரு குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்னா இதெல்லாம் சரியா இருந்தால் தான் ஒரு குவாலிட்டியான படம் வரும். அதனால அவசர அவசரமா பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம படத்தை இன்னும் சென்சாருக்கு அனுப்பல. மேலும் அந்த Vidamuyarchi படம் பார்த்தீங்கன்னா இன்னொரு தகவல் என்னன்னா, இது வந்து ஒரு பிரேக் டவுன் படத்தோட காப்பி தான். அவங்க வந்து அந்த Vidamuyarchi படக்குழு பிரேக் டவுன் படக்குழு கிட்ட அந்த ரைட்ஸ் வாங்காமே இதை பண்ணிட்டாங்க. அதனால அவங்க வந்து ஒரு 30 கோடி கேட்டு அந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறதாகவும் ஒரு இது போயிட்டு இருக்குது. எது எப்படியோ Vidamuyarchi பொங்கலுக்கு வரல அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆனதுனால இப்ப இந்த பொங்கலுக்கு என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த 2025ஆம் ஆண்டு மற்ற மாதங்கள்ல வெளியாகக்கூடிய நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே இந்த Vidamuyarchi படம் தள்ளி போனதுனால பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண திட்டமிட்டிருக்காங்க. இப்ப இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும் அஜித்துக்கான மாஸ் ஓப்பனிங் எப்படி அப்படின்னு. ஏன்னா அந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகாம போனதுனால பாத்தீங்கன்னா அந்த ஒரு இடத்தை பிடிக்கிறதுக்கு 8 படங்கள் வந்து போட்டி போடுறாங்க. அது எந்தெந்த படங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து vanangaan படம் வந்து முன்னாடியே ரொம்ப முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு 2-3 மாசம் முன்னாடியே வந்து நாங்க பொங்கலுக்கு தான் வரோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம vanangan படத்துல வந்து ஏற்கனவே வந்து சூர்யா நடிக்கிறதா இருந்துச்சு. அவர் ஒரு சில நாள் ஷூட்டிங்கும் போச்சு. அதெல்லாம் எடுத்து இடையில வந்து bala வுக்கும் சூர்யாவுக்கும் அந்த கதையில வந்து கொஞ்சம் சில இதனால வந்து அவங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னு அதை வந்து சூர்யா வந்து விலகிட்டாரு. அதுக்கப்புறம் arun Vijay வச்சு bala வந்து இந்த vanangan படத்தை எடுத்திருக்காரு. இந்த படமும் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருக்கிற படமா இருக்குது. இந்த படம் பொங்கலுக்கு ஜனவரி 10ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. மேலும் தெலுங்குல இயக்குனர் சங்கர் ராம்சரணை வச்சு கேம் சேஞ்சர் அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கல் படத்தை வந்து எடுத்திருக்காரு. அதுல வந்து எஸ் ஏ சூர்யா, சமுத்திரகனி இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. அந்த படமும் பாத்தீங்கன்னா அங்க வந்து சங்கராந்தி, இங்க பொங்கல் எப்படியோ அந்த மாதிரி அங்க அந்த அதுவும் ஜனவரி 10ஆம் தேதி ரிலீஸ் பண்றாங்க. இந்த படம் பாத்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு அப்படின்னு 2 மொழியிலையும் எடுத்திருக்காங்க. இப்ப Vidamuyarchi வரதுனால பாத்தீங்கன்னா அவங்க அந்த படக்குழு வந்து ரொம்ப சோகத்துல இருந்தாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல தேட்டர் அதிகம் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு இதுல இருந்தாங்க. இப்ப Vidamuyarchi ரிலீஸ் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த படக்குழு வந்து ரொம்ப உற்சாகமாயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல ஒரு கணிசமான திரையரங்குகள்ல அந்த கேம் சேஞ்சர் படத்தை ரிலீஸ் பண்ணி வசூலை அள்ளி குவிக்க பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்து அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம சியான் vikram நடிப்புல வந்து veedradheerasooran அப்படின்னு ஒரு பக்காவான ஆக்ஷன் கமர்ஷியல் படம் வந்து ரெடியாக இருந்துச்சு. அந்த படமும் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து முன்கூட்டியே பிளான் பண்ணியிருந்தாங்க. இடையில Vidamuyarchi வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இல்லப்பா நாங்க பொங்கலுக்கு வரல, ஜனவரி ரிலீஸ் மட்டும் போட்டு குடியரசு தினத்தப்ப வந்து படத்தை ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த முடிவில் இருந்தாங்க. இப்ப Vidamuyarchi வரல அப்படின்னு தெரிஞ்ச உடனே நாங்க சொன்ன மாதிரியே பொங்கலுக்கே வரோம் அப்படின்னு சொல்லி அந்த படக்குழுவும் வந்து ரொம்ப உற்சாகத்துல பொங்கலுக்கு veedradheerasooran படத்தை வந்து களமிறக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Vidamuyarchi வரல அப்படின்னு தெரிஞ்ச உடனே இன்னும் சில படங்கள் வந்து முக்கியமான படங்கள் வருது. குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம jayamraviக்கு கடந்த சில படங்கள் எதுவுமே சரியா போகல. இந்த நிலைமையில அவரோட படங்கள் பாத்தீங்கன்னா இப்ப கடைசியா அவரோட படம் தீபாவளிக்கு இந்த படம் பிரதர் அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு. அதுவும் எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறல. அவரோட ஃபேமிலி இஷ்யூ இதனால வந்து தோண்டு போயிருக்காரு. அவருக்கு முக்கியமா இப்போ வந்து ஒரு நல்ல ஹிட் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாம SK25ல jayamravi வந்து ஒரு இன்னொரு ஹீரோவா பண்றாரு. அதனால இந்த படத்தை வந்து அவர் வந்து ரொம்ப பெருசா நம்பியிருக்காரு. அதாவது கிருத்திகா உதயநிதி இயக்கத்துல jayamravi நடிக்கும் அந்த kathalikka neramillai அப்படிங்கிற அந்த படம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி அந்த படக்குழுவும் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மேலும் சத்யராஜின் மகன் sibiraj நடித்த ஒரு படம், அதாவது படத்து பேர் வந்து 10 hours அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த படமும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நாள்ல நடக்கக்கூடிய ஒரு கதையா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேறு சில படங்களும் பொங்கலுக்கு வந்து ரிலீஸ்க்கு தயாரா இருக்குது. இந்த மாதிரி மொத்தம் ஒரு 7-8 படங்கள் வந்து இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்குது. குறிப்பா இதுல வந்து பாத்தீங்கன்னா மேலும் ஒரு சில படங்கள் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த லிஸ்ட்ல வந்து ஒரு சில படங்கள் வந்து பின்வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா இந்த பொங்கல் வந்து தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய வசூலை குவிக்க முடியாத ஒரு பொங்கலா தான் இருக்கும். ஏன்னா பாத்தீங்கன்னா அங்க ஆந்திராவில வந்து கேம் சேஞ்சர் இங்க ரிலீஸ் ஆகுறதுனால அதுக்கும் ஒரு கணிசமான தேட்டர் போயிடும். இங்க முக்கியமான படங்கள்னு பாத்தீங்கன்னா vikram ஓட veedradheerasooran பாகம் 2, அதாவது பாகம் 2ன்னா 2 பாகம் எடுத்திருக்காங்க. அதுல வந்து இரண்டாம் பாகத்தை வந்து முதல்ல ரிலீஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம vanangan, இந்த படங்கள் மட்டும்தான் வந்து தமிழ்ல வந்து பெரிய லெவல்ல எதிர்பார்க்கப்படுற படமா இருக்குது. மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு ரஜினி, கமல், விஜய், ajith இந்த மாதிரி தமிழ் சினிமாவின் டாப் நடிகர்கள் படமுமே எதுவுமே வெளியாகாதது தமிழ் ரசிகர்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்ப அந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள் எந்தெந்த படங்கள் நல்ல ஒரு கான்செப்டோட ரிலீஸ் ஆகி நல்ல கலெக்ஷனை வாரி குவிக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். இந்த பொங்கல் Vidamuyarchi பொங்கல் இல்லை அப்படின்னு ரொம்ப சோகமா இருக்குது. இருந்தாலும் Vidamuyarchi படம் கூடிய சீக்கிரம் வெளியாகும். அன்னைக்கு தான் நமக்கு பொங்கல், தீபாவளி எல்லாமே. வெயிட் பண்ணி நம்ம அந்த படத்தை கொண்டாடுவோம். அது மட்டும் இல்லாம தல நடிப்புல குட் பேட் அக்லி படமும் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் சம்மர்ல ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தையும் நம்ம சிறப்பாக கொண்டாடுவோம்.
தல ரசிகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, யாரும் வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா நமக்கு இந்த வருஷம் டபுள் ட்ரீட் காத்திருக்குது. ஏன்னா அஜித்தோட அடுத்தடுத்த பிளானிங்லாம் வேற மாதிரி இருக்குது. குறிப்பா அடுத்து ஒரு பக்கம் வந்து பிரசாந்த் நீல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாம ajith வந்து இப்போ வந்து உடல் எடையெல்லாம் குறைச்சி ரொம்ப ஸ்லிம்மா மாறி இருக்காரு. அது மட்டும் இல்லாம விஷ்ணுவர்தன் இயக்கத்துல ஒரு படம் அப்படின்னு சொல்லி அது அஜித்தோட அடுத்தடுத்த பிளான்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்குது. கண்டிப்பா இந்த ரெண்டு படங்கள் வெளியான பின்பு பாத்தீங்கன்னா ajith அவர்களுடைய அடுத்தடுத்த படங்கள் வந்து ரொம்ப மாசா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.